வணக்கத்துடன் நான் உங்கள் INBA. விவாதிப்போம் பலதும். இதுதான் இந்த வலையொலியில் நாம் பேசக்கூடிய விடயம். தினமும் உங்களை சந்திக்கின்றேன், தினமும் உங்களிடம் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல்கள் பிடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்று நான் ஒரு நாம் அடிக்கடி பேசக்கூடிய ஒரு வார்த்தையை மையப்படுத்திய ஒரு தகவலைத்தான் எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அது என்ன தகவல் என்றால், ஆமை புகுந்த வீடு என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிடுவார்கள். அதாவது ஆமை வீட்டுக்குள் புகுந்து விட்டால் அந்த வீட்டு வீடு சீரழிந்து விடும் என்பதுதான் நாம் இதுவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உண்மையிலே இந்த ஆமை புகுந்த வீடு என்று எதற்காக சொன்னார்கள், இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை கதை என்ன, இவைகளை இன்றைய விவாதிப்போம் பகுதியிலே நாம் பார்க்கலாம். முதன் முதலாக கடல் பகுதி, அதை கடலில் நீரோட்டத்தை மையப்படுத்திய ஒரு பாதையை மனிதன் கண்டுபிடித்தான் என்கின்ற செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த கடல் நீரோட்டத்தை மையப்படுத்தி மனிதன் எப்படி அந்த பாதையை கண்டுபிடித்தான் என்கின்ற பொழுது அதற்கு நாம் வரலாற்று பின்னணிக்கு செல்ல வேண்டியதிருக்கிறது. கடல் மிகப்பெரிய ஒரு நீர்நிலை. இந்த கடலை பார்க்கின்ற பொழுது மனிதனுக்குள் ஒரு அச்சம் இருந்தது. இந்த கடலுக்குள் நாம் சென்றால் அக்கறையில் என்ன இருக்கிறது என்கின்ற கேள்வி அவன் மனதிற்குள் இருந்தது. அப்பொழுது அவனிடம் ஒரு எண்ணம் தான் இருந்தது, அக்கறையிலும் அது நீராகத்தான் இருக்கும், இது மட்டும்தான் கரை என்று நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எங்கிருந்தோ வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆமைகள் சுமார் ஒரு ஆறு மாதம் கடற்கரையில் தங்கி அவைகள் முட்டைகளை இட்டு குஞ்சு பொறித்து விட்டு மீண்டும் அந்த ஆமைகள் திரும்பிச் சென்றுவிடும். இதை மனிதன் பார்த்து கொண்டே இருக்கின்றான். இந்த ஆமைகள் எங்கிருந்து வருகிறது, இந்த ஆழமிக்க கடலுக்குள் இவைகள் எப்படி பயணிக்கிறது, இதை குறித்த தேடலை மனிதன் எடுக்கின்றான். அப்படி அவன் தேடலை எடுக்கின்ற பொழுது இந்த ஆமைகளை அவன் நோட்டமிட ஆரம்பிக்கின்றான். ஆமைகளுடைய செயல்பாடுகள், அவைகள் எங்கிருந்து வருகிறது என்பதை அறிவோம் என்கின்ற களங்கள், இவைகளை குறித்து அவன் தேட ஆரம்பிக்கின்றான். அப்படி தேட ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் அவனுக்கு ஒரு செய்தி தெரிகின்றது. இதன் மறுபக்கத்தில், இந்த கடலின் மறுபக்கத்தில் இன்னொரு கரை இருக்கிறது. அந்த கரையில் இருந்துதான் இந்த ஆமைகள் இந்த பக்கம் வருகின்றன. ஆனால் அந்த கரை, அந்த பக்கம் இருக்கக்கூடிய கரைகளில், கரைக்கு அந்த பக்கத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது என்ற எண்ணம் அவன் மனதிற்குள் வருகின்றது. எனவே முட்டை இட்டுவிட்டு ஆமை அந்த நீரோட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த வழித்தடத்தை இந்த மனிதன் தேர்ந்தெடுக்கிறான். குறிப்பாக தமிழர் தேர்ந்தெடுத்து அந்த வழித்தடத்தை நோக்கி அவன் செல்கின்ற பொழுது மேற்கத்திய நாடுகளை அவன் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளை அவன் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படித்தான் மனிதன் முதன் முதலாக வழித்தடத்தை கண்டுபிடிக்கிறான். அதன் பின்பு அவன் அங்கேயே தங்கி இருக்கிறான்.
இந்த ஆமை மீண்டும் முட்டையிடுவதற்காக வேதாரண்யம் போன்ற பகுதிகளுக்கு வருவதற்காக அது எத்தனம் செய்கின்ற பொழுது, அது தமிழர் பகுதிகளுக்கு வருவதற்காக அது எத்தனம் செய்கின்ற பொழுது அதன் ஓட்டத்தை பின்தொடர்ந்து இவன் அந்த ஒரு வழிமுறையை கண்டறிந்து இங்கு வந்து சேருகிறான். அப்படி என்றால் இந்த ஆமையை மையப்படுத்தி பயணித்தால் நமக்கான ஒரு வழிமுறை கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இந்த மனிதன் மனதிலே உருவாகிடுகிறது. இது எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக சொல்லப்படுகின்ற தகவல்கள். எனவே ஆமையை மையப்படுத்தி கடல் வழித்தடத்தை மனிதன் கண்டுபிடிக்கிறான். குறிப்பாக தமிழன் கண்டுபிடிக்கின்றான். அப்படி கண்டுபிடித்த தமிழன் தன்னுடைய அந்த செயல்பாடுகளை பிற நாடுகளுக்கு சென்று அதை விரிவுபடுத்துவதற்கான ஒரு களத்தை எட்டுகின்றான். அப்படி அவன் எட்டுகின்ற பொழுது அவனுக்கு வழிகாட்டி இந்த ஆமைதான். எனவே ஆமை முட்டை போட எப்பொழுது வருகிறது என்று காத்து கொண்டு இருப்பானாம். அந்த ஆமை முட்டை போட வருகின்ற அந்த நாட்கள் வந்தவுடன் ஆமை முட்டையெல்லாம் போட்டுவிட்டு குஞ்சு பொறித்து விட்டு அது கிளம்ப எத்தனிக்கும் போன்று தன்னுடைய குடும்பத்திடம் சொல்வானாம், ஆமை திரும்பச் செல்கிறது, எனவே நான் இந்த ஆமையை பின்தொடர்ந்து அந்த அந்த புறத்தில் இருக்கக்கூடிய, அது அடுத்த புறத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு செல்ல இருக்கிறேன். எனவே நான் சென்றுவிட்டு அங்கு போய் ஏதாவது சம்பாதித்து வருகின்ற வரையில் நீங்கள் அமைதியாக காத்திருங்கள், நான் உங்களுக்கான தேடலோடு நான் வருவேன் என்று அந்த வீட்டில் அந்த தலைவன் சொல்லிவிட்டு கிளம்புகிறான். இந்த ஆமையை பின்தொடர்ந்து இந்த ஆமையை பின்தொடர்ந்து செல்கின்ற அந்த தலைவன் பிற நாடுகளில் அவன் அங்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி, அங்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம், அங்கு இருக்கக்கூடிய அவனுக்கு தேவையான விடயங்கள் இவைகளில் அவன் இன்புற்று அங்கேயே தங்கிவிடுகிறான். சில நேரங்களில் அங்கேயே அவன் மனம் முடித்து அங்கேயே இருந்து விடுகிறான். எனவே இங்கு காத்திருக்கக்கூடிய அந்த குடும்பம் ஆமை மீண்டும் முட்டை போட வருகின்ற அந்த காலத்தில் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பார்களாம். தங்களுடைய கணவன் அல்லது தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலைவன் இப்பொழுது திரும்பி வந்து விடுவான் என்கின்ற எண்ணம் அவர்களிடம் இருக்குமாம். எனவே ஆவலோடு காத்திருப்பார்களாம். அப்படி காத்திருக்கக்கூடிய சூழலில் பல நேரங்களில் வெறும் ஆமைகள் மட்டுமே வந்து இங்கு முட்டை போட்டுவிட்டு அடுத்தது அது பயணத்தை எடுக்குகின்ற பொழுது வேறு சிலர் பின்னால் தொடர்ந்து செல்வார்களாம். அப்படி என்றால் இந்த ஆமை வந்துவிட்டு செல்கின்ற பொழுது நம்மளுடைய தலைவர்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள், அவர்கள் திரும்பி வரமாட்டேங்கிறார்களே என்கின்ற வேதனை பெண்கள் மத்தியிலே இருந்திருக்கிறது. எனவேதான் ஆமை புகுந்த வீடும் என்கின்ற அந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஆமை வந்துவிட்டு சென்று விட்டால் எங்களுடைய இல்லறத்தரசன் அல்லது எங்களுடைய தலைவன் அந்த ஆமையோடு செல்கின்றவன் திரும்பி வருவதே இல்லை, நாங்கள் எங்கள் கைம்பெண் போலவும் விதவை போலவும் நாங்கள் வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் அமைந்து விடுகிறது என்று ஆமையின் மீது அந்த பழியை சுமத்தினார்களாம். இதுதான் ஆமை புகுந்த வீடும் என்கின்ற ஒரு வார்த்தைக்கான காரணம். ஆனால் ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்ற ஒரு வார்த்தையை கையில் பிடித்து கொண்டு ஆமையை ஒரு தீண்டத்தகாத பொருளாகவும், ஆமையை ஒரு அந்த உயிரினத்தை ஒரு இகழ்வான உயிரினமாகவும் இன்று வரை சமுதாயம் பழித்து கொண்டு இருக்கிறது, அல்லது சமுதாயம் தொடர்ச்சியாக எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றது. தமிழன் கடல் பயணத்தை எடுப்பதற்கும் பிற நாடுகளுக்கு சென்று தன்னுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வியாபார பொருட்களை இங்கு கொண்டு வந்து விற்பதற்கும் அவனுக்கு வழியமைத்து கொடுத்த தோழன் ஆமை என்பதுதான் வரலாற்று பதிவு. நீங்கள் வரலாறில் இதை எந்த பக்கத்தில் புரட்டி பார்த்தாலும் இதுதான் உண்மையான செய்தியாக இருக்கின்றது. இது போன்ற பல செய்திகள் தமிழனை சார்ந்து இருக்கிறது, மதங்களை சார்ந்து இருக்கிறது, அறிவியலை சார்ந்து இருக்கிறது, நாம் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றலை சார்ந்திருக்கிறது, நம்மளுடைய தன்னம்பிக்கைகளை மையப்படுத்திய செயல்கள் இருக்கிறது. இவைகளை குறித்தெல்லாம் நாம் நீண்ட விவாதங்கள் விவாதிக்க வேண்டிய கடமைகள் இருக்கிறது. நான் தினமும் உங்களோடு விவாதிக்கக்கூடிய இந்த கருத்துகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுடைய இந்த கருத்துகள் பதிவிடக்கூடிய அந்த இடத்தில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இது உண்மையான கருத்து இல்லை, நீங்கள் இதை இட்டுக்கட்டி சொல்கிறீர்கள் என்ற கருத்துக்களை பதிவிடுங்கள். இல்லது இதுபோன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அறியாத பல செய்திகளை அறிவதற்கு அது களம் அமைக்கும் என்ற கருத்துக்களை பதிவிடுங்கள். அது எனக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கமாக இருக்கும். தொடர்ந்து நான் பயணிப்பதற்கான ஒரு களத்தை அது உருவாக்குவதாகவும் இருக்கும். காத்திருங்கள், இன்னும் பல தேடல்களோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். விவாதிப்போம் வாருங்கள். நன்றியுடன் INBA.